அனைவருக்கும் இனிய 2024ஆம் ஆண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்தி அவர் என்ன கேட்டிருக்கிறாரு, சார் வக்ர கிரகத்தை பற்றி சொல்லுங்கள், வக்ர கிரகம் என்ன, எப்படி பலன் தரும், என்ன செய்யும்? வக்ர கிரகத்தை பற்றி பெருசாக சொல்ல வேண்டியது இல்லை கார்த்தி. அதாவது அது என்ன கேட்டிங்க அப்படின்னா, வக்கரம் அடைஞ்சால் கிரகத்துக்கு வந்து வலிமை இல்லை, சிம்பிளாக சொல்லிடலாம். வக்ர கிரகத்தை பற்றி பெருசாக நினைக்காதீங்க. வக்கர கிரகத்திற்கு வந்து ஒரு வலிமை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வக்கரம் அப்படின்னாலே வந்து சூரியனுக்கு 6, 7, 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் வக்கரமடையும். சந்திரனுக்கு வக்கரகதி கிடையாது. இந்த மாதிரி எந்தெந்த கிரகம் வக்கரமடையும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சுக்கிரன், புதன், சனி, செவ்வாய், இன்னும் ஒரு கிரகம் சனி செவ்வாய், வேறு வேலன். ஆமாம், இந்த 5 கிரகங்கள் வந்து வக்கரமடைவாங்க. 5 கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன், குரு, சுக்கிரன், புதன், சனி, செவ்வாய். இந்த 5 கிரகம் வந்து வக்கரகதியில் அடைவாங்க. இந்த வக்கரம் அப்படின்ற அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து கிரகங்களுக்கு வந்து ஒரு வலிமை இல்லாத நிலை அப்படின்னு தான் நான் பலன் எடுத்துகிட்டு இருக்கேன். சரியாக இருக்குது, அனுபவத்தில் இதை பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஒரு ஜாதகருக்கு வக்கர கிரகத்தின் மூலமாக யோகம் உண்டா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கட்டாயம் உண்டு, யோகம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது எப்படி வலிமை இல்லாத கிரகம் யோகத்தை செய்யும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவயோக கிரகமாக அந்த கிரகம் வந்துச்சு அப்படின்னா அது யோகத்தை செய்யும். ஒரு கடகலக்கண ஜாதகக்காரங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சனியும் 3 12ஆம் வீட்டுன்னு சொல்லக்கூடிய புதனும் வந்து அவயோக கிரகம் தான். அதே மாதிரி ரிஷபலக்கணத்துக்கு குரு 8ஆம் வீட்டு அஷ்டமாதிபதி தான். இந்த மாதிரி அவயோக கிரகமாக அந்த கிரகங்கள் வரும்போது அந்த கிரகம் வக்கரம் அடைஞ்சி உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11 இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் நல்ல பலனை தரும். அந்த கிரகம் பொதுவாக அவயோக கிரகம் வந்து வேறு ஏதாவது ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஸ்தானம் சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தில் இருக்கும்போது கூட அது வக்கரம் பற்றி இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தசையில் அந்த ஜாதகர் கொடியட்டி பறக்கக்கூடிய யோகத்தில் இருப்பார், நல்லா இருப்பார். நல்லா வந்து என்ன சொல்கிறது, அந்த திசையை வந்து அவரை கெடுக்காத வண்ணமாக மிக இன்னும் சொல்லப்போனால் நிறையா ஒரு அதிர்ஷ்டங்கள், நல்ல பலன்கள் எல்லாமே வந்து அந்த வக்கர கிரகத்தினுடைய திசையில் தான் நடக்கும். என்ன இப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் உங்களுக்கு குழப்பம் ஏற்படலாம். உண்மைதான், குரு வக்கரம் அடைஞ்சால் வந்து குழந்தைகளுடைய நிலை வந்து ஸ்டெடியாக இருக்காது. அதாவது வந்து வக்கர கிரகத்துக்கு நான் ஷார்ட்டாகவே சொல்லியிருந்தேனே, குழந்த உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா குழந்தை அதாவது உங்களுக்கு உதவிகரமாக அந்த குழந்தை ஃபியூச்சரில் இருக்காதுங்க. குழந்தை குழந்தையாக இருக்காது.
நிறையா பேருக்கு வக்கரம் அடைஞ்ச ஜாதகக்காரங்களுக்கு நான் பார்த்துருக்குறேன். குரு வக்கரம் அடைஞ்சு அப்படின்னா புத்திரஸ்தான அமைப்பில் வந்து அது குறைவான புத்திரதோஷ ஜாதகம்னு கூட எடுத்துக்கலாம். அதான் கரெக்டாக இருக்குது. குறைவான புத்திரதோஷ ஜாதகம்னா என்ன? குழந்தைகள் வந்து ஒரு உடல்நிலை வளர்ச்சி, அந்த மனநிலை பாதிக்கப்பட்டு அதனால் உடல் குறைபாடு உள்ள குழந்தைகள், இப்படிப்பட்ட குழந்தைகளாக கிடைச்சது வக்கரம், குரு வக்கரம் பெற்று அல்லது 5 குடையும் வக்கரம் பெற்று இருக்கும் பொழுது. சரி, இந்த மாதிரி சொல்கிறீங்களே, அப்போ குரு வக்கரம் பெற்று இருக்கும்போது குழந்தைகளுடைய குறைபாடு இருக்கும், புத்திரதோஷம் இருக்குன்னு சொல்கிறீங்க. அதே தசை வரும்பொழுது யோகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன சொல்கிறேன், ஒரு லக்கணத்திற்கு அவயோக கிரகமாக அந்த கிரகம் வந்தால், ஆனால் காரக ரீதியாக குரு புத்திர காரகர் தான், ரெண்டுமே நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு இடம் கிடையாது தான். ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ், வாழ்க்கையே அப்படி தானே, ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் அப்படி தானே இருக்குது. அப்போ வக்கரம் பெறக்கூடிய கிரகங்கள் வந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் வக்கரம் அடையக்கூடாது. அது தோஷ ஜாதகம் ஆயிரும், அவயோக ஜாதகமாக ஆயிரும். நல்ல கிரகம்னா என்ன? லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வக்கரம் அடைகிறது ஒஸ்ட்டு தான். ஆனால் லக்னாதிபதியே வக்கரம் அடைஞ்சிருந்தாலும் மேற்கொண்டு இப்போ லக்னாதிபதி வக்கரம் அடைஞ்சிட்டாரு, அது எடுத்த எடுப்பு இப்போது நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்கிய, என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அதில் லக்னாதிபதியே வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு, அப்போ அவ்வளோதான், அந்த ஜாதகமே ஒன்றுக்காகாத ஜாதகம் அப்படி தூக்கி அப்படி போட்டுறாதீங்க. என்ன காரணத்துக்காண்டி சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் அப்படி தான் என்ன சொல்லுறது, நம்ம குறைவான அந்த கணித ஞானம் இருக்கும்பொழுது நம்ம டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். அப்படி போட்டால் தயவு செஞ்சு அப்படி ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. ஜாதகத்தில் உள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போ லக்னாதிபதி வக்கரம் பெற்ற ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது அதற்கு நிகராக இப்போ லக்னாதிபதி வக்கரம் அப்படின்னா அந்த அந்த ஜாதகர் வந்து ஒரு ஸ்டெடி இல்லாத ஆளாக இருப்பார். அவர் அப்படி தானே, ஒரு நிலை இல்லாத ஆளாக இருப்பார். அவருக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு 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 பலம் இருக்காது. ஏன்னா லக்னாதிபதியே வந்து ஒரு ஸ்தம்பிச்சு போன நிலையில், அதான் அதை ஸ்தம்பிச்சு போயிடுச்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸ்தம்பிச்சு போன நிலையில் இருக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் நல்லா இருந்து என்ன பலனை செஞ்சிட போகுது அப்படின்னு தவறான கண்ணோட்டம் போடாதீங்க. அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி வக்கரம் பெற்று அந்த ஜாதகத்தில் 5 9ஆம் வீட்டு அதிபதிகள் வலிமையாக இருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாக அவயோக கிரகங்கள், முக்கியமாக அந்த ஜாதகத்தை அந்த ஜாதகரை வீழ்த்தக்கூடிய கிரகங்கள் என்ன? 6 8 அதிபதிகள். அந்த 6 8 அதிபதிகள்னு சொல்லக்கூடிய அவயோக கிரகங்கள் வந்து அந்த ஜாதகருக்கு பலவீனமாக இருக்கா? பலவீனம்னா வந்து நீசம் கிடையாதுங்க. அதாவது இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி வக்கரம், அவருக்கு ஆறாம் வீட்டு அதிபதியும் வக்கரம் அடைஞ்சு அவர் வந்து ஏதோ ஒரு பேருக்கு தான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சம வீட்டில் வக்கரம் பெற்றுள்ளார் அப்படி வச்சுக்கோங்க. கிரகங்களுடைய வலிமையை பங்கீடு போடணும், அது எந்த அளவுக்கு வலிமையோடு இருக்குது அப்படின்னு. சரி, இது இத்தனைக்கு அப்பாற்பட்டு கடைசியில் வந்து சுப கிரகத்தினுடைய பார்வை, சேர்க்கை, இணைவு இதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது லக்னாதிபதியே வக்கரம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் அவருக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதற்கு அந்த கிரகம் வக்கரம் பெற்றதுக்கு தகுந்தாறு போல் கிடைச்சிருக்கும். அதுக்கு தகுந்தாறு போல் அவர் வாழ்க்கையை ரன் பண்ணிக்கிட்டு இருப்பார். எல்லாருமே வந்து கலெக்டராக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. எல்லாருமே வந்து டாக்டராக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுல்ல. நோயாளி இருந்தால் தானே டாக்டர் இருப்பார், சரிங்களா? அதே மாதிரி வந்து வகுப்பறையில் வந்து படிக்கக்கூடிய 40 மாணவர்களும் வந்து ஆசிரியராக ஆகணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடையாதுல்ல. மாணவர்கள் இருக்கப்பே தான் ஆசிரியர்னு ஒருத்தர் இருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால் நம்ம வந்து எடுத்த எடுப்பில் வந்து லக்னாதிபதி வக்கரம் பெற்ற ஜாதகம் வந்து அவ்வளோதான், அவங்க வந்து வாழ்கிறதுக்கே அர்த்தம் இல்லை அப்படின்னு வந்து நானே ஆரம்பத்தில் அந்த குருட்டு கணிதம் தான் இது பண்ணிட்டு இருந்தேன் ஒரு 5, 6, 7 வருஷத்துக்கு முன்னாடி. காலங்கள் போக போக தான் அப்போ இவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் நாள் கழித்து அந்த அந்த எனக்கு அறிவுக்கு எட்டினது கொஞ்சம் நாள் கழிச்சா எட்டுனுச்சு, அதை உங்களுக்கு சொல்லணும்ல. அதனால் எனக்கு தெரிஞ்ச நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. இப்போ இந்த பூமியில் ஜனனமாகக்கூடிய அத்தனை உயிரினங்களுக்கும் ஒரு வாழ்வு இருக்குது. எதற்காகவோ எதற்கோ அவங்களுடைய வாழ்வாதாரம் இங்கு இங்கே சமர்ப்பிக்கப்படுகிறது, நிரூபிக்கப்படுகிறது. அதுதான் உண்மை. அப்போ லக்னாதிபதியே வக்கரம் பெற்ற ஒரு ஜாதகரும் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு ஏதோ ஒன்று அவங்களுக்கு கிடைக்கிறது இருக்கிறது. என்ன மற்ற ஜாதகரை போல் இல்லாட்டியும் கூட அவங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்குதா? இப்போ நீங்கள் வந்து ஜாதகத்தையே மொத்தமாக தூக்கி இப்படி ஓரமாக வைக்கணும், இது ஒன்றுக்கு ஆகாத ஜாதகம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அது இந்த வக்கர நிலையில் சொல்கிறதா இருந்தால் லக்கணாதிபதி வக்கரம், அதுக்கடுத்து அந்த ஜாதகத்தில் வந்து 6, 8ஆம் வீட்டு அதிபதிகள் அதிக வலுத்து இருக்கிறாங்க. அடுத்தடுத்த திசைகளும் மோசமான திசைகளாகவே இருக்குது. ஒன்று மாரக தசை, அப்படி இல்லைன்னா அந்த 8 6 கூடிய திசையே வருது. கிட்டத்தட்ட 50 வயசு வரைக்கும் அப்படியே தொடருதுன்னு வைங்களேன். அப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நித்திய கண்டன் பூரண ஆயுள் அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட சொல்லவும் முடியாது. அவ்வளோதான், அதை விட்டுற வேண்டியதான், சரிங்களா? 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஜாதகங்க, அருமையாக இருக்குது ஜாதகம். என்னுடைய கிளைண்ட்டு தான், அதாவது என்கிட்ட ஜாதகம் பார்த்த அந்த கிளைண்ட்டு தான், யார் எவருன்னு தெரில. நான் ஆன்லைனில் பார்க்குறது வந்து ஃபோனில் அப்படியே கான்டாக்டில் சொல்லி விட்ருவேன். இப்படி தான் ஜாதகம் அனுப்பிட்டாங்க. ஜாதகம் அனுப்பினோன்னா அவங்க முதல்ல வந்து ஜாதகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நான் மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு ஜோசிட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாதுங்க. என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டை நான் அப்படி தான் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எதையுமே பேச விட மாட்டேன், எதுவுமே சொல்ல விட மாட்டேன். ஒரு 2 நிமிஷம் சைலண்ட்டாக இருங்க. ஜாதகத்தில் என்ன பலன் வருதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படி தான் ஜஸ்ட்டு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி, 3 டேஸாக 4 டேஸாக இருக்கும். அப்போ 3 நாளைக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் கால் பண்ணி இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணும், என்ன டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னா எல்லா டீட்டெயிலும் அனுப்புகிறேன். அவங்களும் ஜாதகத்தை அனுப்பிட்டாங்க.
ஜாதகத்தை அனுப்புனதுக்கப்புறம் நானும் ஜாதகத்தை பார்க்குறேன். ஜாதகம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையிலே நல்ல ஒரு ஜாதகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். லக்னாதிபதி நல்லா இருக்கணும், 5ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கணும், 9ஆம் வீட்டு அதிபதியும் கெட்டு போகாமல் இருக்கிறது ஒரு யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி அந்த ஜாதகத்தில் 1, 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் நல்லா இருந்தாங்க. மற்ற கிரகங்களும் வந்து அந்தளவுக்கு ஒரு ரொம்ப மோசமான இல்லை. முக்கியமாக சொல்லணும்ல, 7ஆம் வீட்டு அதிபதி மட்டும் வக்கர நிலையில் இருந்தார். ஆனாலும் நடக்கிற தசை நல்ல தசை, நல்ல இடத்துல இருந்து நல்ல தசையே நடந்தது. சரிங்களா? அதே மாதிரி கோச்சாரம் நல்லா இருந்தது. என்ன காரணம், இவங்களுக்கு என்ன கன்சல்ட் பண்ண வராங்க, எல்லாமே நல்லா இருக்கே இப்படிங்கிறத பார்த்ததுக்கப்புறம் ஸோ அந்த ஜாதகர் வந்து நடக்கிற தசை எப்போ ஆரம்பித்து என்னென்ன புத்திகளில் என்னென்ன சம்பவங்களை கடந்து வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்க்கணும். அப்போ அவருக்கு இப்போ என்ன பலன், என்ன விஷயம் தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தசையை ஜாதகத்தை டோட்டலாக ஆராய்ச்சி பண்ணுன்னு ஒரு ஓரலாக ஆராய்ச்சி பண்ணணும். கொஞ்சம் ஸ்பீடாக ஆராய்ச்சி பண்ணணும். அந்த பக்குவங்களும் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்பீடு வந்துடும். அப்போ ஸ்பீடாக ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நல்லா இருக்குது, ஆனால் அவங்களுக்கு என்ன தேவை இருக்கும், ஜாதகம் பார்க்காம ஏதாவது ஒரு அவங்களுடைய கேள்வி ஏதாவது இருக்குங்களா? அப்போ அந்த கேள்வி ஜாதகத்தில் வருதா? எங்கேயோ இருக்கக்கூடிய மனிதர், நான் எங்கேயோ இருக்கிறேன், ஃபேஸ் டு ஃபேஸ் கான்டாக்ட் கிடையாது, ஃபோனில் தான் சொல்ல போகிறேன், யார் எவருன்னே தெரியாது. ஆனால் அவருக்கு அங்கே அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை எங்கே இருந்தோ இங்கிருந்து எங்கே இருக்கக்கூடிய நபருக்கு நான் ஃபோன் மூலமாகவே இதுக்குத்தான் நீங்கள் கேட்க வரீங்க, இதை பற்றி தான் கேட்க வரீங்க அப்படின்னு துல்லியமான அந்த பலனை சொல்லும்போது அவங்க அப்படியே பிரமிச்சு போகிறாங்க. எப்படிங்க இந்த சாஸ்திரத்தில் இவ்வளவு ஒரு நுட்பம் இருக்கா அப்படின்ற வந்து அப்படியே இதுதான் ஜோதிடத்தின் மீது உள்ள அந்த அளப்பரிய ஈடுபாடு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இதுதான். ஜோதிடர்கள் தங்களுக்குள்ளே ஒரு ஒரு பெருமைப்பட்டு சபா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா துல்லியமாக அந்த கணிக்கும் பொழுது தான். ஆமாம், அந்த 3 நாளைக்கு முன்னாடி அந்த பார்த்து இது தற்பெருமைக்காண்டி சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. நான் எல்லாம் நினச்ச எல்லா வீடியோக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம், எனக்கு அது வேண்டாம். என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு தெரியும், அதனால தான் சொல்கிறேன். அப்போ அந்த ஜாதகத்தில் முன்னாடி நடந்த புத்தியையும் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய புத்தியையும் அந்த எல்லா அமைப்பையும் எடுத்து பார்த்து இதைத்தான் நீங்கள் கேட்க வாரீங்க, இதுதான் உங்களுடைய கேள்வி, இப்போ இந்த நிலைமை தான் போயிட்டுருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். கரெக்டாக அதை மற்ற கிரகங்களை எதுவுமே பேசலைங்க. இந்த லக்கணம், இந்த ராசி, இந்த கிரகம் எப்படி இருக்குது எதுவுமே பேசலை. இதுதான் சப்ஜெக்ட், இதைத்தான் கேட்க வாரீங்க, அவ்வளோதான். உண்மையிலே வந்து இது இது இந்த மாதிரி சொல்கிறது வந்து எனக்கு நான் போய் ஒரு ஜோசியர்கிட்ட உட்காந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த என்னுடைய குருநாதர்னு சொல்லிக்கலாம். எனக்கு ஜாதகம் எழுத கற்றுக் கொடுத்தவர் அவர் கணிப்பாருங்க, எடுத்து எடுப்ப நச்சுன்னு இதுக்காண்டி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவர் சொன்ன அந்த வார்த்தையானது எனக்கு இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு அந்த அளவுக்கு ஒரு இது வருதுன்னா, கணிக்கக்கூடிய ஒரு திறமை வருதுன்னா அது இப்போ தான் ஓப்பனாகவே இந்த யூடியூப்பில் சொல்லணும்ல அவங்கக்கிட்ட. அதனால் ஒரு விஷயத்தில் கிடக்க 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 தான் அது வந்து ஒரு புலமை ஏற்படும். அதனால் வக்கர கிரகத்தை பற்றி நீங்கள் வந்து பெருசாக யோசிக்க வேண்டாம். அனுபவத்தில் வக்கர கிரகம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, வக்கர கிரகத்திற்கு ஒரு வலிமை கிடையாது. அதை முதல்ல சொல்லிக்கிடுதேன். வலிமை கிடையாது அப்படின்னா அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட காரகத்துவங்கள் வந்து அப்படிக்கு அப்படி தான் இருக்கும். குரு வக்கரம் பெற்றிருக்காருன்னா இப்போ தான் சொன்னேன், சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்காருன்னா மனைவி ஒரு சரியில்லை ஒரு. ஆனால் சுக்கிரனுடைய ஆதிபத்தியங்கள் நீங்கள் பார்க்கணும் பார்த்தீங்களா. சுக்கிரன் அவயோக ஆதிபத்தியம் ஆகுதுன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் அவயோக ஆதிபத்தியம்னா எந்த லக்கணத்துக்கு சொல்லலாம்? தனுசு லக்கணத்துக்கு சொல்லலாம். 6 11ஆம் வீட்டு அதிபதி. அப்போ தனுசு லக்கண ஜாதகக்காரங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய தசை வருது, சுக்கிரன் வக்கரம் பெற்று இருக்கிறாரு. அவர் எங்கே இருந்து போட்டோம், வக்கரம் பெற்று இருக்கிறாருன்னு வைங்க. அவருடைய தசை வரும்போது நல்லாயிருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆனால் மனைவியினுடைய அந்த நிலை அப்படிங்கிறது வந்து அவருடைய குடும்ப வாழ்க்கையில் வந்து ஒரு பள்ளம் கிடக்க தான் செய்யும். சுக்கிரன் வக்கரம் தானே, அப்போ சுக்கிரங்கிட்ட ஒரு கோட்டம் கிடக்கலாம், அதாவது ஒரு குறைபாடு இருக்கலாம். அப்போ மனைவிக்கும் அவருக்கும் வந்து அந்த கருத்தியல் வேறுபாடு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அவருடைய ஜாதகத்தை முழுசாக பார்க்கும்போது அது அந்த மாதிரி ஜாதகத்தை பார்க்கும்போது அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். ஆனால் நான் நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி எப்படி சொல்கிறேன், அந்த திசையில் அவருக்கு ஜாக்பாட் அடிக்கும். ஏன்னா 6 11 கூடிய கரகம் லக்கணத்துக்கு அவயோக கரகம், அது நல்லதை செய்யணும்னா அந்த கரகம் ஸ்தம்பிச்சு போகணும்ல. இப்போ ஒரு எதிரி உங்களை வந்து தாக்க வராரு, தாக்கணும்னு இல்லை எனக்கு கங்கணம் கட்டிகிட்டு இருக்காரு நினச்சிட்டு இருக்காருன்னு வைங்களேன். அவர் உங்களை என்னைக்காவது ஒரு நாள் பழி வாங்கியே தீரும்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவர்கிட்ட ஒரு வலிமை இல்லை. வலிமை இல்லாத அவர் உங்களை எப்படி அடிக்க முடியும், எப்படி வீழ்த்த முடியும்? அவர் நினச்சிக்கிட வேண்டியதான் அவருடைய ஆதங்கத்தை உள்ளே வச்சுக்கிட தான் முடியுமே தவிர வெளிக்கொணர முடியாது. அவரே ஒரு இது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அவரை ஈஸியாக தட்டி விட்டு போயிட்டே இருப்பீங்களா? அதே போல தான். ஆனால் காரகமும் இதில் அடிபடும். ப்ளஸ் 6 11 கூடிய ஆதிபத்தியம் வந்து அவர் வக்கரம் பற்றி அவரோட திசை வரும்போது நல்லாயிருக்கும். தசை வேற, காரகத்துவம் வேறு, ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிடாதீங்க. சரியா? சரி, அடுத்த வீடியோவில் வேறு சில ஜோதிட பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.